இன்றைக்கி நான் மிக்சடு வெஜிடபிளில் வெஜிடபிள் பராட்டா தாங்க செய்ய போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, சிம்பிளாக செஞ்சிடலாம். ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. லஞ்சு, பிரேக்ஃபாஸ்ட்டு, டின்னர் எதுக்கு வேணாலும் செய்யலாங்க. ஒரு ஃபில்லிங்கான ரெசிபியாக இருக்கும். அங்கே ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் 2 கப் கோதுமை மாவு சேர்க்குறேன். இந்த அளவில் 4 பரோட்டா செய்யலாம். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு மாவு சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் கஸ்தூரி மேத்தியும் கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் சேர்க்குறேன். உங்கள்கிட்ட கஸ்தூரி மேத்தி இல்லைன்னா கொத்தமல்லி தழை மட்டும் சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு போடுறேன். ஒரு ஸ்பூன் நெய் சேர்க்குறேன். உங்கள்கிட்ட பட்டர் இருந்துச்சுன்னா பட்டர் கூட சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க. இதை அப்படியே மூடி ஓரமாக வச்சிடலாம். இப்போ பரோட்டா உள்ளே ஸ்டஃப் பண்ண வெஜிடபிள்ஸ் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துகிட்டு மீடியம் சைஸ் அளவு இருக்கிற உருளைக்கிழங்கு வேக வச்சதை சேர்த்துக்கிறேன். அது கூடவே கொஞ்சம் வேக வச்ச பச்சை பட்டாணியும் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த மாதிரி மேஷர் வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். உங்கள்கிட்ட மத்து இருந்தால் மத்தில் கூட நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ உருளைக்கிழங்கும் பட்டாணியும் நல்லா மசிஞ்சிருச்சு. திருவுன கேரட் அரை கப் சேர்த்துக்கிறேன். பொடியாக நறுக்குன பீன்ஸ் அரை கப் சேர்த்துக்கிறேன். பொடியாக கட் பண்ண மஷ்ரூம் அரை கப் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். தனி மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் எலுமிச்சைப்பழம் சாறு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நீங்கள் இது கூடவே கேப்சிகம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ பிசைஞ்சு வச்சுருக்கிற மாவு எடுத்து இந்த மாதிரி மீடியம் சைஸ் இருக்கிற உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். இப்போ கொஞ்சமாக இந்த மாதிரி சின்ன ரவுண்டாக பண்ணிவிட்டு இதுக்குள்ளே நம்ம ஸ்டஃப் வச்சுக்கலாம். இந்த ஸ்டஃப் ரொம்ப கொஞ்சமாகவும் வைக்க வேணாம், நான் ரொம்ப நிறையவும் வைக்க வேணாம். கொஞ்சம் அளவாக பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டஃப் உள்ளே வச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி மடிச்சுட்டு அப்படியே திருப்பி விட்டுக்கோங்க. பண்ணதுக்கப்புறமா மேலே கொஞ்சம் கோதுமை மாவை ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இந்த பக்கம் தேய்க்க வேணாம், அப்படியே மாவை திரும்ப இந்த பக்கம் திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு நம்ம மடிச்சோம் இல்லை, அந்த பக்கமே தேய்ச்சிக்கோங்க. பாருங்கள், இப்போ நம்ம உள்ள ஸ்டஃப் வச்சு மேலே மடித்த பக்கம் அப்படியே தேய்ச்சி விட்டுக்கோங்க. அப்படியே மேல் பக்கமாகவே மெதுவாக திருப்பி திருப்பி அப்படியே ரோல் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி பண்ணுறதுனால ஸ்டஃப் வெளியே வராது. ரொம்ப அழுத்தி தேய்க்க வேண்டாம், மெதுவாக தேய்ச்சிக்கோங்க. இப்போ பேன் வச்சுட்டு பேன் சூடானதும் பராட்டாவை சுட்டு எடுத்துக்கலாம். நெய் விட்டுக்கிறேன் மேலே கொஞ்சம். நீங்கள் உங்கள்கிட்ட பட்டர் இருந்ததுன்னா நீங்கள் பட்டர் கூட சேர்த்துக்கலாம். இதில் மிக்ஸ்டு வெஜிடபிள் எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாங்க. குழந்தைங்க மிச்சம் வைக்காமல் சாப்பிட்ருவாங்க. கட்டாயம் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.